கான்ஷியஸ்னஸ் என்பதை பற்றி நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ் நிறைய சொல்கிறார்கள். அதையும் நான் என்னுடைய 2 பேரை நான் இன்டர்வியூ செய்து அதையும் என்னுடைய வீடியோவில் நான் பீட்டர் பானகோர் என்பவர் நியர் டெத் எக்ஸ்பீரியன்சரையும் நான் பேட்டி கண்டு நான் என்னுடைய காணொலியில் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு தமிழாக்கம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் அதை தமிழாக்கம் செய்து உங்களுக்கு தருகிறேன். நாம் உயிரோடு இருப்பவர்களை விட இறந்து பின் திரும்பி வந்தவர்கள், அதாவது ரீசசிட்டேஷன் மெத்தட்ஸ் மூலமாக அல்லது நீரில் மூழ்கி இறந்து திருப்பி உயிருடன் வந்தவர்கள், அல்லது ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு அவங்க ரீசசிட்டேட் செய்து வந்தவர்களால் இந்த கான்ஷியஸ்னஸ் மூலமாக ஆன்ம உலகை சென்று அடைந்து அவர்கள் சொன்ன கருத்துக்களை தான் இவர்கள்